ஏரலில் குழந்தையை பெற்ற பிளஸ் டூ மாணவி குற்றவாளி அவரது தம்பியா அல்லது லாட்டரி வியாபாரியா? தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் பிளஸ் டூ மாணவி ஒருவர் குழந்தை பெற்றெடுத்துள்ளார். குழந்தையை பற்றி எந்த தகவலும் தெரிவிக்காமல், புகார் எதுவும் அளிக்காமல் அடைக்கலாபுரம் குழந்தைகள் காப்பகத்தில் சென்று குழந்தையை வாங்கிக் கொள்ளும்படி காப்பகத்தில் உள்ளவர்களிடம் வாக்குவாதம் செய்துள்ளனர். காப்பகத்தில் உள்ளவர்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தவுடன் உண்மை அனைத்தும் வெளியே வந்துள்ளது. இதில் ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்தில் அவரது உடன் பிறந்த தம்பி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் குமுதம் ரிப்போர்ட்டரில் வந்த செய்தி தூத்துக்குடி மாவட்டத்தையே அதிரச் செய்துள்ளது. மாணவியின் உடன் பிறந்த தம்பி குற்றவாளி அல்ல எனவும், அங்கு உள்ள பணக்காரரான லாட்டரி வியாபாரி ஒருவர் அந்த மாணவியை சீரழித்து, அதனை தொடர்ந்து அவரது நண்பர்களும் சீரழித்து ஊரில் உள்ள பெரிய பணக்காரர்களாலும் அந்த அந்த மாணவி சீரழிக்கப்பட்டுள்ளார். அதன் விளைவாகவே கர்ப்பமாகி குழந்தை பெற்றெடுத்து உள்ளதாகவும், இதனை மறைக்க லட்சக்கணக்கான பணங்கள் விளையாடியதாகவும், அதனால் புகார் எதுவும் கொடுக்கப்படவில்லை, அதனால் சொந்த தம்பியை குற்றவாளியாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. உண்மை நிலை காவல்துறை நியாயமான விசாரணை நடத்த வேண்டும். ஏனென்றால் குற்றவாளியாக சொல்லப்படுவது ஒரு சிறுவன். நீதித்துறையின் அடிப்படை கொள்கை ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவதை விட பத்து குற்றவாளிகள் தப்பித்து விடலாம் என்பதே நீதித்துறையின் அடிப்படை கொள்கை. காவல்துறையினர் நியாயமான விசாரணை நடத்த வேண்டும். சிறுவர்களுக்கு இன்று பாலியல் கல்வி அவசியம் என்பதையும் Satta Urimaikal Kalagam வலியுறுத்துகிறது.